அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
இஸ்ரேலின் கொடூர தாக்குதலை கண்டித்தும் இலங்கை அரசு இஸ்ரேலுடனான அனைத்து உறவுகளையும் உடனடியாக முறித்துக் கொள்ள வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்து Sri Lanka தெளஹீத் ஜமாத் என்று மாபெரும் ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தது.
இஸ்ரேலின் கொடுமை கண்டு வாய் திறக்க மறுப்பது, வாய் திறக்க மறுப்பது.
இந்த ஆர்ப்பாட்ட பேரணி மாளிகாவத்தை தெளஹீத் ஜமாத் தலைமையகத்திலிருந்து மாளிகாவத்தை போலீஸ் நிலையம் வரை இடம்பெற்றது.
உலக வரலாற்றிலேயே இஸ்ரேலிய காட்டு மிராண்டிகளுக்கு ஆதரவாக அமெரிக்கா கூட ஆர்ப்பாட்டம் நடத்தல, இஸ்ரேல்ல கூட இஸ்ரேலுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடக்குது. ஆனா ஆச்சரியம் என்ன தெரியுமா? உலக வரலாற்றிலேயே முத முதல்ல இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுத்தது மானமுள்ள ரோஷமுள்ள கௌரவமான Sri Lanka அரசாங்கம். நாங்கள் உங்களுக்கு எதிராக பெரும்பான்மையோடு போராட்டம் நடத்துவதற்கோ பெரும்பான்மையை தாக்குவதற்கோ முஸ்லிம்கள் தயாரில்லை. அது முஸ்லிம்களுக்கு முடியாது. இந்த போராட்டத்தின் ஊடாக ஐநா சபை உடனடியாக பாலஸ்தீனத்திலே தலையிட்டு பாலஸ்தீனத்திலே சமாதானம் ஏற்படுவதற்காக தன்னுடைய அமைதிப்படையை இறக்கி இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டத்திலே யுத்தத்திலே ஈடுபட வேண்டும். ஐநா சபை சார்பாக ஜெனீவாவிலே பாலஸ்தீன அரசுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலிய அரசுக்கு எதிராகவும் கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும்.
අපි නැගෙනහිර වෙනම පළාතක් ඉල්ලුවේ නෑ. රවුෆ් හකීම් ඉල්ලුවෙත් නෑ. ඉල්ලුවොත් රවුෆ් හකීම්ටත් අපි විරුද්ධ වෙනවා. Sri Lanka භූමිය මාතෘ භූමියට අපි ආදරෙයි. අපි මේ රට දෙකඩ කරන පිරිසක් නෙමෙයි. නමුත් බටහිර රටවල්ගේ කූට උපක්‍රමය යටි අරමුණ මෙවැනි රටවල් දෙකඩ කිරීම අන්න කරා. පලස්තීනයේ බිහි වුණා ඊශ්‍රායල් නැමැති ඇමරිකාවේ සහ බ්‍රිතාන්‍යයේ අවජාතක දරුවා. අපේ රජේ අතිගරු සේනාධිනායක ජනපතිඳුන් පලස්තීනයේ පලස්තීන ශ්‍රී ලංකානු මිත්‍ර සංගමයේ සභාපතිතුමා, පලස්තීනයේ තරුව Star of Palestine, the Honorable President Mahinda Rajapaksa His Excellency. ඔබතුමා ගැන තවමත් අපි විශ්වාසය තබාගෙන සිටිනවා. ඒ නිසා පලස්තීන වෙනුවෙන් කතා කරන්න. මේ ලෝක ඉතිහාසයේ කිසිම රටක් කිසිදු තැනක ඇමරිකාව පවා ව්‍යංගයෙන් වක්‍රාකාරව යෝජනාවලට විරෝධතාවය පළ කරගෙන මිසක් ප්‍රසිද්ධියේ සහයෝගය දක්වලා නැහැ.